ஓம் சாய்ராம். நாம நட்சத்திரத்துக்கு உண்டான நல்ல செயல்களை தினம் தினம் சொல்லிட்டு வரோம். இன்றைக்கு புனர்பூச நட்சத்திரத்தை நம்ம சொல்றோம். தேவாரத்திலிருந்து இந்த செய்யுளை சொன்னவங்க, இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அனைவருமே இன்றைக்கு இந்த நல்ல அழகான தமிழ் செய்யுளை சொல்லுங்க. அழகான முறையில் நீங்கள் வாழ்வீங்க. புனர்பூசம் நட்சத்திரம்னாலே மிகச்சிறந்த நட்சத்திரம். இந்த செய்யுளை நான் சொல்கிறேன், இதை இன்றைக்கு சொல்லுங்க. நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு நல்ல நாளை நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் இந்த நாளில், அதாவது உங்களுடைய நட்சத்திரத்தை இந்த நாளில் நீங்கள் இதை சொன்னீங்களான்னா சிறப்பு சிறப்பு சிறப்பு, மிகச்சிறப்பு. நான் செய்யுளை சொல்கிறேன். மன்னும் மன்னும் மலை மகள் கையால் வருடின மா மறைகள் சொன்ன துறைதொறும் தூப்பொருள் ஆயின தூக்க மலத்து அன்ன வடிவின அன்புடை தொண்டர்க்கு அமுது அருத்தி இன்னல் களைவன இன்னம் பரான் தன் இணை அடியே. இதுதான் இந்த செய்யுள். இதை மறுபடியும் சொல்றேன். மன்னும் மலைமகள் கையால் வருடின மாமறைகள் சொன்ன துறைதொறும் தூப்பொருள் ஆயின தூக்க மலத்து அன்ன வடிவின அன்புடை தொண்டர்க்கு அமுதருத்தி இன்னல் களைவன இன்னம்பரான் தன் இணை அடியே. இந்த செய்யுளை சொல்லுங்க. இணையில்லாத நல்ல நல்ல நாளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த நாள் எப்படி இனிய நாளோ அதுபோல எந்த நாளும் உங்களுக்கு இருக்க உங்களுடைய சாய்ராம்ஜி உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி.